Sivakarthikeyan அவர்கள் Atharvaa தம்பியோட நேசிப்பாயா படத்தோட ஆடியோ லான்ச்சில் SK25 படத்தில் Atharvaa அவர்களோட கேரக்டர் பற்றி லைட்டாக பேசியிருக்காரு. அதாவது இந்த ஃபங்க்ஷனில் Atharvaa அவர்கள் பற்றி நான் பெருசாக பேச விரும்பலை, ஏன்னா எங்கள் படத்தோட ஃபங்க்ஷனில் நான் பேசிக்கிறேன். பட் இருந்தாலும் லைட்டாக சொல்லணும்னா SK25 படத்தில் அவருக்கு ஒரு சூப்பரான கேரக்டர். SK25ல நான் நடிக்கிற கேரக்டர் ஆப்வியஸாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நெக்ஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் Atharvaa அவர்களோட கேரக்டர் தான். கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகும்போது அதை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. அண்ட் இன்னும் நான் Atharvaa அவர்களோட காம்பினேஷன் சீன்ல நடிக்கல, ஜஸ்ட் பூஜையில் மீட் பண்ணது தான். ஸோ அவர் கூட நடிச்சுட்டு அவரை பற்றி இன்னும் பேசுகிறேன். அண்ட் இந்த நேசிப்பாயா படத்தை இயக்கி இருக்கிற விஷ்ணுவர்தன் அவர்களோட எல்லா படங்களையுமே நான் பார்த்துருக்கேன். அண்ட் அமரன் ட்ரெய்லர் வெளியாகும் போது கூட தமிழ்ல இருந்து ஒரு ஷேர்ஷா மாதிரி படம் வருது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அண்ட் விஷ்ணுவர்தன் அவர்கள் ஹிந்தியில எடுத்த அந்த ஷேர்ஷா படத்தை நானும் பார்த்துருக்கேன். பயங்கர ஃபேவரட்டான ஒரு படம். ஸோ அதை எடுத்துட்டு உடனே நேசிப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான ஒரு ஜான்ரா ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ டெஃபினட்டாக உங்களோட எல்லா படத்தையும் தியேட்டரில் பார்த்த மாதிரி இந்த படத்தையும் பார்ப்பேன். அண்ட் Atharvaa தம்பியான ஆகாஷ் முரளி அவர்களுக்கு முதல் படமே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நல்லா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் போது நீங்கள் உங்களோட கடுமையான உழைப்பை மட்டும் போட்டால் போதும். உங்களோட அப்பா முரளி அவர்களை கொண்டாடின மாதிரியே தமிழக மக்கள் உங்களையும் கொண்டாடுவாங்க. தென் அதிதி சங்கர், நீங்கள் இந்த மாதிரி நல்ல கதாபாத்திரங்களை தொடர்ந்து செலக்ட் பண்ணி நடிங்க. அண்ட் இந்த படத்தோட பாடல்கள்லாம் பயங்கரமாக இருக்குது. யுவன் விஷ்ணுவர்தன் காம்போனாலே எப்பயுமே செம. என்னோட காலேஜ் டேஸ்லலாம் உங்களோட ஆல்பம் கேட்டு தான் நாங்கள் வளர்ந்தோம். அதுவும் விஷ்ணுவர்தன் யுவன் காம்போவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. நீங்கள் எப்பயுமே ஒரு கோட்டு தான். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே சின்ன படம், சின்ன டைரக்டர், சின்ன நடிகர்னு பார்க்காம எல்லாருக்குமே ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. அண்டு நான் காரில் போகும்போது யுவன் சாங்ஸை கேட்டு அவருக்கு ஃபோன் பண்ணிலாம் அடிக்கடி பேசுவேன். அந்த மாதிரி நான் கால் பண்ணி விஷ் பண்ணுற ஒரே மியூசிக் டைரக்டர் யுவன் அவர்கள் தான். அண்ட் ஆகாஷ் முரளி அவர்களுக்கு இந்த படத்தை அவரோட மாமனார் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ என்னோட கெரியருக்குமே என்னோட மாமனார் ரொம்ப உதவுனாரு. ஸோ அவருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்போ எனக்கு பொண்ணும் கொடுத்து ஏதோ ட்ரை பண்ணுறாரு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணதும் அவர் தான். ஸோ அவருக்கு பெருசாக thank பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஸோ இது மூலமாக அவருக்கு thank பண்ணிக்கிறேன். தென் இந்த படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிற சரத்குமார் அவர்களோட நான் இன்னும் படம் நடிக்கல. ஏன்னா அவருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தரமான கேரக்டர் என்னோட படத்தில் இன்னும் அமையலை. ஸோ சீக்கிரமே அந்த மாதிரி ஒரு தரமான கேரக்டரோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன் சார் அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் இந்த நேசிப்பாயா படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வெளியாக போகுது. ஸோ இயக்குனர் விஷ்ணுவர்தன் அவர்கள் ஷேர்ஷான்னு சொல்லிட்டு ஹிந்தியில் ஒரு நல்ல வெற்றி படத்தை கொடுத்தாலும் இது மூலமாக தமிழில் அவர் கம்பேக் கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோலிவுட் அப்டேட்ஸுக்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.